இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் வச்சுருக்கோம். இது வந்து 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். 8 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு 150 கிராம், பச்சை மிளகாய் ஒரு 8 கீரி வச்சுருக்கேன். இஞ்சி சிறிதளவு, கருவேப்பிலை, புதினா ஒரு புடி, கொத்தமல்லி, கீ GRB நெய் வந்து 100 கிராம். இப்போது தேங்காய் பால் வந்து இதில் 2 கிண்ணம் அரிசி எடுத்திருக்கேன். அப்போ நம்ம வந்து 3.5 கிண்ணம் தண்ணி ஊற்றணும். அதுக்கு 2.5 கிண்ணம் தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். 1 கிண்ணம் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் கலர்ன சாதங்களில் நிறைய எண்ணெய் போட்டால் தான் பளபளன்னு இருக்கும். என்னதான் தண்ணி திட்டமாக வச்சுட்டு எண்ணெய் கம்மியாக ஊற்றினாலும் பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் எண்ணெய் ஓரளவுக்கு ஊற்றணும். திட்டமாக ஊற்றினா தான் அது நல்லா பளபளன்னு வரும் உதிரியாக. இப்போ இது ஒரு 1/4 கிலோ எண்ணெய் கிட்ட ஊற்றிட்டேன். இப்போ அந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டுட்டேன். இப்போ பட்டை லவங்கெல்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ வெங்காயம் போடுறோம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு செவந்தா போதும். ஏன்னா வெள்ளையா இருக்கணும் தேங்காய் பால் சாதம், ரொம்ப கலரா இருக்கக்கூடாது. ஆனால் இந்த கொஞ்சம் செவந்து வர நேரத்துக்கு நம்ம தண்ணியை பக்கத்து அடுப்புல சூடு பண்ணிக்க போறோம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டா உப்பு போட்டுக்கணும். இப்போ பூண்டு சேர்த்துக்கணும். இப்போ இஞ்சியும் கருவேப்பிலையும் போட போகிறோம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணுத்தையும் சேர்த்துருக்கோம். இப்போ கிளறி கொடுத்துருக்கோம். இப்போது தக்காளியை போட போகிறோம். தக்காளி போட்டோம். அது சும்மா லைட்டாக தான் வதங்கணும். இப்போ கொத்தமல்லியும் புதினாவையும் கலக்க போகிறோம்.
இப்போது இது வதங்குறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், சுடுதண்ணியை வச்சுக்க போகிறோம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. தண்ணியும் தேங்காய் பாலையும் சேர்க்க போகிறோம். இப்போது நம்ம அரிசியை வந்து செய்யறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி நம்ம ஊற வச்சுட்டோம். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம சாப்பாடு கூட கலக்க போகிறோம். இப்போது நம்ம ஊற வச்ச அரிசியை இப்போ இந்த மசாலாவோட கலக்க போகிறோம். இப்போ நம்ம நெய்யை ஊற்ற போகிறோம். இப்போ கலரி கொடுக்க போகிறோம். இப்போ கலரிட்டோம், தம் கொடுக்க போகிறோம். இது வந்து ஒரு 25 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். இப்போ ரெடி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். கொஞ்சம் கொதி வந்து மேலே வரணும்னா டம் போடுறப்போ சிம்மில் வச்சிடணும். ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ கலரி பார்க்கலாம். உதிரி உதிரியாக இருக்குது. சூப்பராக வந்துடுச்சு, உதிரி உதிரியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.